உதாரணங்களை எடுத்துக்கூடிய திருவாரூர் மாவட்ட
மிக சைல்டு ஹெல்ப்லைன் மற்றும் மாவட்ட கொடுமையான விஷயம். அதை போய் நற்பெயர் பெற்று நல்ல மாணவனாக நம்மளுடைய பல்வேறு விதமான திட்டங்களை அரசு வழங்குகிறது. மற்றும் பராமரிப்பு தேவைப்படும் குழந்தைகள் தேவையான உதவிகள் சம்பந்தப்பட்ட துறைகளோடு இணைந்து இப்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். 50 முதல் 60 அழைப்புகள் பெறப்படுகிறது. இந்த 10 அழைப்புகளில் 5 அழைப்புகள் குழந்தை திருமணம் என்றும் 5 அழைப்புகள் பாதுகாப்பளிக்க வேண்டும் என்ற விஷயங்களை தெளிவுபட தெரிந்து சட்டப்படி அது தவறான வழக்கு பதிவு செய்வார்கள், வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்வார்கள். அதே போல் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டம் 2012 படி ஒரு பெண்ணிற்கோ 18 வயதுக்குட்பட்ட ஆணிற்கோ பாலியல் ரீதியாக தொந்தரவு சரி செய்யப்படும். அதே போல் பெற்றோர்கள் கொண்டு செல்கிறது. இன்றைக்கு வந்திருக்கிற அந்த இதெல்லாம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். குழந்தை
ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். அவர்களை நல்வழிப்படுத்த நுகர்வு, பயன்பாடு தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே மாவட்ட ஊராட்சி தலைவர் கூறியது போல ஒரு முதலமைச்சரே நம்மளுடைய ஒரு தகப்பனார் ஸ்தானத்தில் இருந்து இன்றைக்கு ஒரு உறுதிமொழி ஏற்க சொல்லியிருக்கிறார். நாமும் அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த உறுதிமொழியை பிரகாரம் நாம் இனிமேல் இந்த போதைப் பொருட்களை கண்டிப்பாக உபயோகப்படுத்தக்கூடாது. காவல்துறை அதிகாரி என்ற முறையில் நான் சொல்கிறேன், ஒரு குற்ற செயலுக்கு முதன்மையான காரணம் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு இந்த போதை பழக்கம் தான் காரணமாக இருக்கும். எண்ணற்ற வழக்குகளை நாங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த போதை பழக்கத்தில் தான் எந்தவித ஒரு குற்ற செயலும் செய்ய தூண்டுவதாக இருக்கும். அது புகையிலை பழக்கமாக இருக்கலாம், இல்லை மது பழக்கமாக இருக்கலாம், இல்லை கஞ்சாவாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் அந்த பழக்கத்தை விட்டீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர் அல்லது ஒரு சாதனையாளராக முடியும்.
இந்த பழக்கம் என்பது முதல்ல பள்ளி பருவத்தில் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, கூலி அப்படின்ற ஒரு டுபாக்கோ மூலமாக தான் ஆரம்பிக்குது. இந்த புகையிலை கடைகளில் வந்து கிடைக்கக்கூடிய அந்த புகையிலை மூலமாக தான் ஆரம்பிக்கிறது. அது பின்காலத்தில் வந்து மது வகையாகவும் தென் கஞ்சா போன்ற பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. இந்த போதை பழக்கத்தினால் குற்ற வழக்கில் ஈடுபடும் பொழுது அந்த மாணவர் மீதோ அந்த இளைஞர் மீதோ ஒரு குற்ற வழக்கு போடப்படுகிறது. அதாவது எஃப்ஐஆர் போடுறோம். இந்த எஃப்ஐஆர் போட்டோம்னா அந்த மாணவனுடைய வாழ்க்கையே வந்து முடிந்துவிடும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு குற்ற வழக்கில் வந்து ஒருத்தர் ஈடுபட்டால் நாளைக்கு உங்களுக்கு அரசாங்க வேலையோ இல்லை தனியார் வேலையோ இல்லை வெளிநாடு போவதற்கு பாஸ்போர்ட் போன்றவைகளுக்கு குற்ற வழக்கில் இல்லாதவர்களுக்கு தான் அந்த அனுமதி கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அரசாங்க வேலைக்கும் தனியார் வேலைக்கும் பாஸ்போர்ட் கிடைப்பதும் மிக மிக கடினமாக இருக்கும். இன்றைக்கு 16-17 வயது இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட குற்ற செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஸோ அவர்களின் மீது முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய வாழ்க்கை மேன்மடைய செய்ய வேண்டும் என்றால் இந்த மாதிரி போதை பழக்கங்களில் தயவு செய்து நீங்கள் ஈடுபடக்கூடாது. முதல்ல வந்து மாணவர்களுக்கு கல்வியை விட ஒழுக்கம்தான் சிறந்தது. கல்வியுடன் கூடிய ஒழுக்கம்தான் அந்த மாணவனை வெற்றியாளராக ஆக்க செய்யும். இது 2000 வருடங்களுக்கு முன்பு திருவள்ளுவரே வந்து ஒழுக்கத்தை பற்றி ரொம்ப அருமையாக கூறியிருப்பார். உங்களுக்கு தெரியும் ஒழுக்கத்தை பற்றி எத்தனாவது அதிகாரத்தில் சொல்லியிருக்கார் திருவள்ளுவர்? யாருக்கா தெரியுமா? 14. ஆனால் கல்வியை பற்றி எத்தனாவது அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு? 40வது அதிகாரம். அப்ப திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்கார்? ஒழுக்கம்தான் ரொம்ப முக்கியமானது. ஒழுக்கத்தை தான் முதலில் கூறுகிறார், அதுக்கப்புறம் தான் கல்வியை பற்றி சொல்லுகிறார். அப்ப ஒழுக்கமுடைய மாணவன் தான் மிகப்பெரிய வெற்றியாளராகவும் சாதனையாளராகவும் ஆக முடியும். அதனால ஒழுக்கத்தை தயவு செய்து நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அந்த ஒழுக்கத்துடன் சேர்ந்த கல்விதான் உங்களை மேன்மையடை செய்யும் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, இதுபோல போதை பழக்கத்துல ஒரு ஸ்டேஜ் ஆனவொன்னா தற்கொலை செய்யக்கூடிய எண்ணங்கள் கூட தோன்றும். ஸோ நாம் இந்த பூமியில பிறந்தது வந்து ஏதோ ஒரு சாதனை செய்வதற்கான வழி, இந்த தற்கொலை செய்து கொள்வதற்கு அல்ல. இன்னொன்று வந்து இந்த போதை பழக்கம் நம்ம மூளையெல்லாம் மழுங்கடிக்க செய்துவிடும். நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பான், சடனாக பார்த்தீங்கன்னா அந்த மாணவன் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால இந்த போதை பழக்கத்துக்கு தயவு செய்து அடிமையாக கூடாது என்று இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, அதுபோல மாவட்ட ஊராட்சி தலைவர் கூறியது போல பள்ளி அருகே, அதாவது 100 மீட்டர்ல எந்த கடையிலையும் புகையிலை கூட விற்பதற்கு தடை. புகையிலைனா ஈவன் சிகரெட் பீடி கூட இருக்கக்கூடாது. ஸோ அது வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அது சம்பந்தமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நம்ம மாவட்டத்தில் மற்ற மாவட்டங்களைப் போல மற்ற மாவட்டங்களை விட அதிகமாக இதுவரை 210 கடைகளுக்கு வந்து புகையிலை பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கு கடைகளில் வந்து சீல் வைத்திருக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ அதனால் காவல்துறை எவ்வளவுதான் நடவடிக்கை எடுத்து வந்தாலும் மாணவர்களிடையே பெற்றோர்களிடையே ஒரு விழிப்புணர்வு வேண்டும். எது நல்லது எது தீயது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்க வேண்டும். புகையிலை பழக்கம் என்பது மிக மிக ஒரு தீய பழக்கம். அந்த பழக்கத்தை நீங்கள் பழகிக்கொள்ளக்கூடாது என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு இந்த மகத்தான நிகழ்ச்சியில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிறவங்கள போதை பழக்கம் உள்ளவங்கள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க முகம்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த 2 வருஷம் அந்த போதை பழக்கத்துல அவங்களோட முக மாற்றம் எப்படி இருக்கு, அவங்களோட உடல்நிலை எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சாதாரணமாக இது எதுக்கு சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து அந்த பையன் நல்ல பிஎஸ்சி அக்ரி படித்த பையன், என்ன வந்து வேண்டிய பையன் தான். அவன் ரொம்ப இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு நாள் என்ன பண்ண, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நீ அந்த பிறந்தநாள் எப்போ வந்திருந்தியா, அந்த ஃபோட்டோ இருக்கா அவன்கிட்டன்னு கேட்டேன். ஏன்னா அந்த ஃபோட்டோஸ்லாம் அவன் பத்திரமா வச்சிருப்பான் அவன்கிட்ட. இருக்கு அப்படின்னா உடனே எனக்கு அனுப்புடா அப்படின்னு அனுப்ப சொல்லிட்டு அவன் ஃபோட்டோ அப்போ உள்ள ஃபோட்டோவே எடுத்தேன். ரெண்டையும் கம்பேர் பண்ணி அவன்கிட்ட காமிச்சேன். இந்த 3 வருஷத்துல எப்படி இருக்கிற நீ பாரு அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த போதைப் பொருள்கள் வந்து நம்மளோட, அதாவது நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து சின்ன இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற நீங்கள் எனக்கு இப்படி ட்ரெஸ் வேணும், இப்படி பேண்ட்டு வேணும், இந்த மாதிரிலாம் ஷூ வேணும் அப்படின்லாம் கேட்டு நம்மளை நம்ம வந்து ஒரு எவ்வளோக்கு எவ்வளவு அழகுபடுத்திக்க முடியுமோ படுத்திக்கிறோம். அப்படியெல்லாம் இருக்க நம்ம இது மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு பழக்கத்தினால நம்மளோட உடலோட வலிமையையும் இழக்கிறோம், உடல் முகப்பொலிவையும் இழக்கிறோம். அதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப இன்னும் சொல்ல போனா பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரணமா ஒருத்தர் ஒரு பையன்கிட்ட போய் ஒருத்தவங்க சொன்னாங்களாம், ஒரு டெஸ்ட் மாதிரி, அதாவது நீ ஏதோ ஒரு தப்பு பண்ணணும், உன்னோட சாய்ஸ்க்கு விடுறேன், என்ன பண்ற, அதாவது கொலை பண்றது பெரிய குற்றம், கொலை பண்றியா, கொள்ளையடிக்கிறியா, குடிக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னா, கொலை பண்றதெல்லாம் பெரிய தப்பு அப்படின்னா, கொள்ளையடிக்கிறது அது ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்னா, குடிக்கிறியா அது கூட பரவாயில்ல சாதாரணமானது அப்படின்னா, அவன் குடிச்சானா, குடிச்சிட்டு என்ன பண்ணானா போதையில அவனோட நிலை மாறி போயிடுச்சு, அவனோட மனநிலை மாறிடுது போதையில.
குடிச்சிட்டு அதிகமாக குடிச்சதோட விளைவு என்னாச்சுன்னா, பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரே நகைகள்லாம் இருக்குது. அதை பார்த்தோன்னா அவனோட நிலை மாறி நிலை தடுமாறி என்ன பண்றான், அதை போய் திருடுறதுக்கு போறான். அதுக்கு ஒரு காவலாளி இருந்து உடனே தடுக்கிறான். அந்த நகையை திருடணுங்கிறதுக்கு என்ன பண்றான், வேற வழி இல்லாம அந்த காவலாளியையும் கொலை பண்றான். எது மிகப்பெரிய தவறுன்னு சொன்னானோ, அடுத்து அதை விட மோசமான தவறுன்னு சொன்னானோ, எது சாதாரண தவறுன்னு அவன் நினைச்சிட்டு ஆரம்பிச்சானோ, அந்த குடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறதையும் செஞ்சுட்டான், கொலை பண்றதையும் செஞ்சுட்டான். அவனோட புத்தி தடுமாறுறது போய். இது எதுக்குன்னா, உள்ளதுலேயே மிக மோசமான பழக்கங்கிறது போதை பழக்கம். இது வந்து எப்படி கேட்டீங்கன்னா, சாதாரண ஒரு சின்ன விஷயங்கிற மாதிரி நம்ம யதார்த்தமா எடுத்துட்டு ஆரம்பிக்கிறதோட விளைவுகள் எப்படி போனா மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அயல் நாடுகள்ல இருக்கிறத விட மோசமா இப்ப இன்னைக்கு நம்ம பகுதியிலேயே இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா சில மாநிலங்கள்ல ரொம்ப மோசமான போதை பழக்க வழக்கங்கள் இருக்கு. அதனால இது எவ்வளவு கெடுதல் நீங்க யாரும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நீங்க உங்க பக்கத்து பக்கத்து வீட்டுல உள்ளவங்க, அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க, அவங்கள பாருங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்களே வந்து எப்படி கேட்டீங்கன்னா ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. அதனால இதெல்லாம் மாத்தணும். அந்த மாதிரி மாணவ பருவத்துல இது மாதிரியான அந்த சின்ன வயசுல இது மாதிரி அதை பண்ணி பார்ப்போம் அதை பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி மைண்ட் செட்லாம் வருங்கிறதுனாலதான் ஆரம்ப காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து மாரலைசேஷன் கிளாஸ் இருக்கும், நீதி போதனை வகுப்பு அப்படின்னு இருக்கும். இப்போ அது இல்லை. அது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா தோட்டக்கலை வகுப்புகள் இருக்கும், அது மாதிரிலாம் இருக்கும். இப்போ அது அந்த இப்போ உள்ள பாட சுமைகள்னால எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சில பாடத்திட்டங்கள் இல்லாமல் இருக்கு. ஆனால் அதுலேயும் ஏதாவது பண்ணணுங்கிறதுனால தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தமிழக முதலமைச்சர் அவர்கள் பசுமை பள்ளின்னு ஒரு திட்டத்தை கொண்டாந்துருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல காய்கறி செடிகள் தோட்டங்கள் அமைக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், இல்லாம இருக்காது. அதுக்கு ஒரு டைவர்ஷன் வேணும் அப்படிங்கிறப்ப ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மாணவர்கள் உங்க உங்க வீட்டுல ஒரு வீட்டு தோட்டம் தயவு செய்து அதை செய்யுங்க. மாடியில இருந்தாலும் பரவாயில்ல, தொட்டியில வச்சு இந்த மாதிரி பயிர்களை வளங்க. நீங்க விதை போட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு 3-4 நாள் தண்ணி ஊத்துறப்ப இன்னும் முளைச்சிருச்சா முளைச்சிருச்சா அதுல உங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு இப்படி முளைச்சு வெளில வர்றப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கும். கொஞ்சம் கொடி ஏறி படர்றப்ப அப்படி சந்தோஷமா இருக்கும். அது பூக்கிறப்ப அது காய்க்கிறப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு நமக்கு மனசுக்கு ஒரு நிறைவை தரும். இதை எதுக்கு சொல்றேன்னா, அந்த இப்ப வந்து எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற மாதிரி போயிடுச்சு. மன உளைச்சல்களை குறைக்கிறதுக்கு இது மாதிரியான ஒரு மாற்று போகணும், நம்ம டைவர்ஷன் வேணும் நமக்கு. அதுக்கு இந்த வீட்டு தோட்டங்கள் அமைக்கிறத நீங்க முயற்சி எடுத்துக்கிட்டு உங்களோட பொழுத அதுல நீங்க செலவிடுங்க.
தேவையில்லாத தீய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வராது. அது மாதிரி விளையாட்டுல எவ்வளவு கவனம் செலுத்த முடியுமோ விளையாட்டுல கவனம் செலுத்துங்க. அது மாதிரியான உங்களோட நேரத்தை இது மாதிரியான விஷயங்களை செலவழித்தீங்கன்னா உங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். அதன் நிலை இது மாதிரியான தீய பழக்க வழக்கங்களும் வராது அப்படிங்கிறத உங்களுக்கு அன்போடு தெரிவிச்சுக்கிட்டு, இந்த திருவாரூர் மாவட்டத்து மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தமிழக மாணவர்களுக்கும் உதாரணம் சொல்ற அளவுக்கு இந்த போதை பழக்கம் இல்லாத மாணவர்களா இருக்காங்க. முதன் முதல்ல திருவாரூர் மாவட்டம் தான் மாணவர்கள் மத்தியில போதைப் பொருள் இல்லாத, பழக்க வழக்கங்கள் இல்லாத ஒரு மாவட்டம் அப்படிங்கிற பேரை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தினம் எதுக்காக இந்த தினம் கொண்டாடுறோம்னு சொல்லி எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டாங்க. ஸோ மாணவர்கள்ட்ட ரெண்டே நிமிஷம், 2 நிமிஷத்துல நான் பேசிட்டு முடிச்சிடுறேன். உங்க கவனம் இந்த பக்கம் இருக்கா? சத்தமே இல்லையே, கவனிக்கலையா? இங்க இருக்கிறவங்க மட்டும் தான் கவனிக்கிறீங்க போல இருக்கு. சின்ன பசங்க, பெரிய பசங்க எல்லாம் ஏதோ ஒரு யோசனையில உட்காந்துருக்கோமா? நீங்க கவனிக்கலைன்னா திருப்பி திருப்பி இதே விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்போம் கவனிக்கிற வரைக்கும். Yes or no? Yes. So இந்த போதைப் பொருட்கள் பத்தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி. போதைப் பொருள் கேடு விளைவிக்கும், தீங்கு விளைவிக்கும்னு நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? Yes or no? தெரியும். அப்படி இருந்தும் எதற்காக இவ்வளவு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே உறுதிமொழி ஏற்கிற நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை எதற்காக இருக்கு? ஏன்னா இன்றைய தினம் மாணவர்களிடையே இந்த போதைப் பொருட்கள் பத்தின விஷயங்கள், அது கெடுதல்ங்கிறத விட அதை பயன்படுத்துறதுக்கான ஆர்வம் கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுல இருக்கும். அதே போதைப் பொருள் யூஸ் பண்ணும்போது இதனால என்ன ஆயிட போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணி பார்ப்போமே, பக்கத்து வீட்டுல ஃப்ரெண்டு சொல்றாங்க, பக்கத்து வீட்டு அண்ணா பண்றாங்க, நம்ம பண்ணா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதும் இருக்கு. அதுவே ஒரு 2 வருஷத்துல இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நம்மளுடைய எம்எல்ஏ சார் சொன்னார் இல்லையா, ஒருத்தர் ஒரு பிஎஸ்சி அக்ரி படிச்ச பையன் 3 வருஷத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் எப்படி இருக்காங்க அப்படின்றத சொன்னாரு. ஸோ 3 வருஷத்துல நம்மளுடைய உடல் உறுதி குறைஞ்சிரும், நம்மளுடைய மன உறுதி குறைஞ்சிரும் அப்படிங்கிற அந்த டைம் ஃப்ரேம்ல யோசிக்க ஆரம்பிச்சா அந்த பொருளை யூஸ் பண்ணுவோமா மாட்டோமா? Yes or no? Use பண்ணுவீங்களா? என்னடா என்ன கேள்வி கேட்கிறேன்னு யோசிக்காம எஸ் எல்லாத்துக்கும் எஸ் எஸ் வரிசையா எஸ் சொல்றீங்க. யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம ஒரு டைம் ஃப்ரேம், நம்மளுடைய மூளை எப்போதும் வந்துட்டு ஒரு விஷயத்த பக்கத்துல இருக்கிற கிராட்டிஃபிகேஷன், இப்போ இந்த நேரத்துல எனக்கு இது கிடைக்குது அப்படிங்கும்போது அதை பயன்படுத்துறதுக்கு மூளை நம்மளை வந்து தூண்டும். ஆனா அதுவே ஒரு 3 வருஷத்துல நான் இந்த மாதிரி ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது அதை பண்ணக்கூடாதுங்கிறது நம்மளுக்கு முன்னுக்கு வரும். ஸோ அதனால எப்போதுமே இப்போதைக்கு தானே, இன்னைக்கு ஒரு நாள் யூஸ் பண்றோம், நாளைக்கு என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் இந்த போதைப் பொருளோடைய தீங்குகள் நம்மளுக்கு அந்த இடத்துல தோணவே தோணாது. எல்லாரும் இங்க படம் பார்ப்பீங்களா? Yes or no? So படம் பார்க்கும்போது அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இது ஸ்கிரீன் போடுவாங்க, போதைப் பொருள் உடலுக்கு கெடுது, மது அருந்துதல் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, பார்த்துருக்கீங்களா? அதுக்கப்புறம் ஒரு புகையிலை மூலமா கேன்சர் வந்தவங்களுடைய சில போட்டோஸ், சில வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா? பார்த்துருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு நடக்கும்னு நம்ம யாரும் யோசிக்கிறது கிடையாது. நம்ம இந்த மாதிரி போதைப் பொருட்கள், புகையிலை, மது இதெல்லாம் அருந்துறனால நம்மளும் இந்த நிலைமைக்கு வரக்கூடிய ஆளாக இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த போதைப் பொருளும் மற்ற பொருட்களும் உபயோகிக்கிறதுல நம்ம யோசிப்போம். ஸோ அதனால உங்களுக்கு போதின விழிப்புணர்வு, போதின அறிவுரை எல்லா சைட்ல இருந்தும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. பட் அந்த மொமெண்ட்ல நம்ம ஃப்ரெண்டு சொல்றாங்க இல்லையா, என்ன இதனால என்ன இருக்கு, பக்கத்துல இப்போதைக்கு இருக்கிறதுல நம்ம வந்து ஒண்ணு வேண்டாம், உங்க வயசுல ஒண்ணு வேண்டாம்னு சொன்னா அதுதான் செய்ய திருப்பி உங்களுக்கு தோணிட்டே இருக்கும். அது ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க, செஞ்சுதான் பார்ப்போமேன்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து பட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து நம்ம கத்துக்கலாம். பட் சில விஷயங்கள் ஒன்ஸ் உள்ள போயிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றது முடியவே முடியாது. போதைப் பொருள் பழக்கமும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஒன்ஸ் உள்ள போயிட்டீங்க அப்படின்னா வெளியில உங்களால தனியா வர முடியாது. அதுக்கு நம்ம நிறைய ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ், டி அடிக்ஷன் சென்டர்ஸ்ல நிறைய மருத்துவர்கள் மருத்துவ ரீதியாக நம்ம அது மூலமா தான் வெளியில வர முடியும். ஸோ இன்றைய இந்த ஒரு பொழுதுல நம்மளுக்கு ஒரு ஹை கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்க கூடாது. ஸோ இங்க இருக்கிற மாணவர்கள், அதுவும் இந்த ஸ்கூல்ல இந்த நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒரு முன்னாள் முதல்வர் படித்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பள்ளியில இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் நம்மளும் நம்மளுடைய பள்ளிக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயத்தை செய்யணும். நம்மளால ஒருத்தர்னால பெயர் பெற்ற பள்ளி இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான மாணவர்களால இன்னமும் அதிகமா பெயர் பெறணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலயும் இருக்கணும். ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும், powerful people come from powerful places. Dialogue சொன்னா மட்டும் ரிப்பீட் பண்றீங்க பாருங்க எல்லாரும். அதே படத்துல இன்னொரு டைலாக் வரும், powerful people make places powerful. So நீங்க எல்லாரும் இருக்கிறது ஒரு ரொம்ப சிறப்புமிக்க ஒரு பள்ளியில படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த பள்ளிக்கு இன்னும் சிறப்பூட்டுற மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும். இந்த பள்ளியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த எண்ணம் எப்போதும் நம்மள்ட்ட இருந்துட்டே இருக்கணும். நம்மளுக்கு மட்டும் இல்லை, சுத்தி இருக்கிற நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கிறனால தான் நம்மளுடைய ஆனரபிள் சிஎம்ஏ இந்த நிகழ்ச்சியை நம்மளுக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நான் சொன்ன 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. பட் இந்த 2 நிமிஷம் உங்களுக்கு வந்து எப்போதும் மனசுல இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு தவறான செயலுக்குள்ள போகும்போது நம்ம 2 வருஷம் கழிச்சு இந்த இதனால என்னவா இருப்போம் அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த பொருளை யூஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு இன்ஃபார்ம்டு டெசிஷன் உங்களால கண்டிப்பா எடுக்க முடியும். இங்க இருக்கிற மாணவர்கள் ரொம்ப சிறப்பான ஸ்மார்ட்டான மாணவர்கள், எல்லாரும் கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்கள், நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைக்கு கண்டிப்பாக வரணும். அதற்கு போதைப் பொருள் பழக்கம் ஒரு தடையா மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. ஸோ வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.